அப்படி போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செமையான ஒரு அப்டேட்டு. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னடா அது சுறுசுறுப்பாகவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நானுமே இருந்தேன் கதையை பொறுத்த வரலும். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது பசுவோட என்ட்ரி. ஸோ பசு ஒரு பிக் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல அவரோட பேக்ரவுண்டில் இருக்கிறது அந்த ஊஞ்சல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எம்என்ல அவர் தங்கியிருக்கிற வீடு, அதாவது ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ், இதில் தான் அவங்களோட ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. இந்த ஃபோட்டோவை எடுத்தது நம்ம ருத்ரா, யாஸ் நிவின் அவர்கள் தான் எடுத்திருக்காங்க. Thank you Rudra for pic அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ருத்ரனும் இருக்கார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து சகலைகளோட சம்பவம் இருக்கும். இந்த விஷயத்தில், இந்த சித்தி விஷயத்தில் இவர் மேலே ஒரு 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 சின்னதாக கூட ஒரு புள்ளி நமக்கு தோணுது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்லேருந்து அவங்க ப்ரிப்பரேஷனோடு வந்திருக்கிறத பார்த்தா கொஞ்சம் யோசிக்கும்படி தான் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா வண்டி யோசிக்கிற மாதிரி போகுது, மறுபடியும் ரிவர்ஸ் கீர் போட்டு அவங்களே கொண்டு வந்து அதே இடத்துல நிறுத்திடுறாங்க. இதுதான் எனக்குமே மனநிலை. ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையாக ட்விஸ்டடாக குழப்பி விட்டுட்டு இருக்காங்க நம்மள. ஸோ இருந்தாலும் ரெண்டு பக்கம் நம்மளும் வண்டியை கொஞ்சம் முன்னாடி பின்னாடி நகர்த்திட்டே இருப்போம், ஏன் ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் தான் நானும் இருக்கேன். இந்த சமயத்தில் பசுவோட என்ட்ரி, இவங்க இருக்கும்போது, சித்தி ஃபேமிலி இருக்கும்போது வந்து ஃபஸ்ட்டு அசிங்கப்படுத்துவார், தனக்கும் தெரிஞ்ச மாதிரி சொல்லலாம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கலாம், அதுக்கெல்லாம் நம்மளும் தயாராக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது. ஆனால் இன்றைய காட்சிகள்லேயே பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டில் தான் ஷூட் நடந்துட்டுருக்கு அப்படிங்கும்போது ருத்ரன் அவர் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. சாரி, ருத்ரன் ஃபோட்டோ எடுத்து தான் சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளுடைய நிவினும் இருக்காங்க, ஹோப் விஜயும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். சிமிலர் டைமில் இந்த விஜயோட ஹவுஸை பொறுத்தவரையிலும் மூணு சீரியல் போயிட்டுருக்கு. நான் இப்போ கூட பார்த்தேன், ரேஷ்மா அவர்கள், அதாவது மகளே என் மருமகளே, அவங்களும் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. எப்படி தான் ரெண்டு சீரியல் ஒரே டைம்லேயே எடுக்க போகிறாங்களோ அதே வீட்டில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி இங்கே ஷூட் போட்டுட்டாங்க. இவங்களை பொறுத்தவரையிலும் நிறைய இடத்துல லொக்கேஷன் மாற்றிக்குவாங்க. விஜய் வீடு மட்டும் இல்லாமல் இங்கே பசு வீடு, காவேரியோட அம்மா வீடு, அப்புறம் அவுட்டோர் ஷூட்டுன்னு ஏதோ ஒரு நாளைக்கு காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருக்குது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு பயங்கர தரமான ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதில் முதல்ல பசு வந்ததுலேயே எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அப்படி ஷூட் இருக்குது அப்படின்னா அப்படின்னு ஒரு கேள்வி இல்லை, ஏன்னா அது கிளியர் ஆகிடுச்சு. பேக்ரவுண்ட், அந்த வீட்டோட பேக்ரவுண்ட் சுவர் இருக்கு இல்லையா, இதுவும் அங்கேயும் ஒரு ஊஞ்சல் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஊஞ்சல் இருக்கும். ஒருக்கா ராஜ்கமல் அவர்கள் வந்து அந்த ஹவுஸை சுற்றி கட்டினப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ஒவ்வொரு கலர் கலராக பெயிண்டிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த லொக்கேஷனுக்காக எடுத்தது மாதிரி நிறைய விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இந்த ஊஞ்சலில் நிறையா பேர் அப்டேட் கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய ரேஷ்மா கூட கொடுத்துருப்பாங்க, பாக்கியலட்சுமியில் ராதிகாவா பண்ணாங்களா அவங்க. ஸோ அது மாதிரி எக்கச்சக்கமான அழகான மெமரிஸ் இருக்குது அந்த ஹவுஸில் எனக்குமே. ஸோ அதனால் கண்டிப்பாக இங்கே ஷூட் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக அப்படி ஷூட் இருக்கும்போது நிறைய அப்டேட் பசு அவர்கள் கொடுப்பாங்க எப்போதும் போல். இன்னொன்று பர்சனலாக தோணுச்சு, அதையும் சொல்லிடுறேன். பசு அவர்கள் ஏதோ சீரியல் விட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் அவரோட போஸ்ட்டில் எங்கேயும் நானும் கொஞ்சம் கனெக்டடாக யோசிச்சுட்டு இருந்தேன், குழப்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை பற்றி பேசல. பட் இருந்தாலும் இதில் அவர் கண்டினியூவாக இருக்காருங்கிறதே ஒரு ஹாப்பியான விஷயம். ஏன்னா அந்த கேரக்டர் ரீப்ளேஸே பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். எனிவேஸ், அவருடைய என்ட்ரியும் அப்டேட்டும் எப்போதும் போல் சந்தோஷம். இன்னும் எதிர்பார்க்குறோம் பசு அவர்கள்கிட்ட இருந்து நெக்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட். எப்போதுமே அவர் நிறையா காவிரி கூட, விக்கா கூட, அப்புறம் அங்கே யார் இருக்காங்களோ விஜய் கூட அவர் யார் கூட இருக்காங்களோ அவங்களோட எல்லாம் அப்டேட்ஸ் கொடுப்பாரு. பார்ப்போம். ராகினியுமே ரொம்ப நாள் கழிச்சு சீனில் வராங்க. பார்ப்போம் அவங்களோட சைட்லேருந்து அப்டேட்ஸ்லாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.